Kathir News ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஆடி மாசம்னு சொன்னாலே பண்டிகை விசேஷங்களுக்கு குறைவிருக்காது. அதுலயும் அந்த ஆடி பெருக்கு விழா அப்படின்னு சொல்லக்கூடிய பதினெட்டாம் நாள் ரொம்ப விசேஷமான பூஜைகள், சிறப்பு ஆராதனைகள் எல்லா இடங்கள்லயும் நடக்கிறத பார்ப்போம். நமக்கு சனாதன தர்மத்துல அந்த பதினெட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணுக்கு ஒரு விசேஷம் உண்டு. நம்ம மகாபாரத யுத்தம் நடந்தது அந்த பதினெட்டு நாள்ல. நமக்கு சித்தர்கள் இருக்கிறதும் அந்த பதினெட்டு சித்தர்கள் அப்படின்னு ஆன்மீகத்துக்கு நெருங்கின தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு எண். அந்த ஆடி மாசத்துல புதுசா மழை பெஞ்சு வெள்ளம் வரும்போது அந்த புது வெள்ளம் பொங்கி வரக்கூடிய நாள் அப்படின்றதுக்கான நிர்ணயம் பண்ணதுதான் அந்த ஆடி பதினெட்டுன்னு சொல்லக்கூடிய புது வெள்ள பெருக்கு விழா. இந்த புது வெள்ளம் வரும்போது அந்த நமக்கு வந்து பஞ்சபூதங்களையும் வழிபடக்கூடிய சம்பிரதாயம் உண்டு அப்படிங்கிறதால அந்த பொங்கி வரக்கூடிய கங்கா தேவியையும் மஞ்சள், குங்குமம், மங்கள பொருட்கள், பூ, புஷ்பம் எல்லாம் வச்சு வழிபட்டு அந்த நீரை வந்து வரவேற்கிறதும், இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த பஞ்சம் நீங்கி வெள்ளம் எங்கேயும் வந்து செழிப்பாக்கி பயிர் கால்நடைகள் எல்லாம் பெருகி நம்மளுடைய வாழ்க்கை வளமாகணும் அப்படிங்கிறதுக்காக கங்காதேவியை வணங்கக்கூடிய ஒரு உன்னதமான நாள் தான் அந்த ஆடிப்பெருக்கு விழா. அந்த தினத்துல நதிக்கரைகள்ல பொங்கல் வச்சு பூஜை பண்றதும் வழிபாடு பண்றதும், அந்த இடங்கள்ல புதுமண தம்பதியர்கள் வந்து அவங்களுடைய முகூர்த்த மாலைகளை அந்த கங்காதேவியோட தண்ணியில வந்து விட்டு சாமி கும்பிடுறதும், பெண்கள் வந்து பழைய சரடை விட்டு புது தாலி சரடை மாத்திக்க கூடிய வைபவங்கள் எல்லாம் நடக்கிறத பார்த்துட்டு இருப்போம். எங்கேயெல்லாம் வந்து நதி தீரங்கள் இருக்கோ, குறிப்பா நதிக்கரைகள், நதிகள் சங்கமிக்கக்கூடிய பவானி சாகர், கடல் சங்கமிக்கக்கூடிய கன்னியாகுமரி, புனித தலங்களா இருக்கக்கூடிய ராமேஸ்வரம், இந்த மாதிரி பல இடங்கள்ல வந்து அந்த ஆடி பெருக்கு விழாவை ரொம்ப விசேஷமா கொண்டாடுவாங்க. அந்த தினத்துல நம்ம நதிகள்ல நீராடி அங்க இருக்கக்கூடிய சுவாமியை வழிபட்டு நாம செய்யக்கூடிய பூஜைகள் வழிபாடுகள் நமக்கு ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த ஆடி பெருக்கு விழால குடும்பத்தோட குழந்தைங்களோட ஏதாவது ஒரு நதி தீரத்துல நீராடி அங்க இருக்கக்கூடிய ஒரு சுவாமியை வழிபட்டு நம்ம குடும்பம் வீடும் நாடும் செழிக்க நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். நாராயண.